எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது அனைத்து விதமான நற்பலன்களையும் ஒரு பெண் பெறணும் அப்படின்னு சொல்லும் பொழுது மாசி மாதத்தில் மாங்கல்ய சரடு மாற்றக்கூடிய சமயத்தில் எந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்துமே கடைபிடிக்கணும். அதுவும் மாசி மாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே இந்த மாசி மாதத்தில் மாங்கல்ய சரடு மாற்றுவதால் மாசி கயிறு பாசிப்படியும் அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்றாற் போல கணவனுடைய ஆயுள் ஆரோக்கியம் அனைத்துமே மேம்படும். அதே சமயத்தில் வீட்டில் செல்வ வளங்கள் அனைத்துமே நிறைவதற்குண்டான அற்புதமான வாய்ப்பும் ஏற்படும். அதனால் வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். மாசி மாதத்தில் எந்த மாதிரியான நாட்களில் நம்ம மாங்கல்ய சரடு மாற்றலாம், எந்த நாட்களை நம்ம தவிர்த்துக்கணும் அப்படிங்கிற விஷயத்த முதல்ல தெரிஞ்சுப்போம். மாசி மாதத்தில் வரக்கூடிய திங்கக்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை நாட்களில் தாராளமாக நம்ம மாங்கல்ய சரடு மாற்றிக்கொள்ளலாம். மாற்றக்கூடாத நாட்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தா செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமை நாட்களில் கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. அதுலேயும் நம்ம குறிப்பிட்டு திங்கள், புதன், வியாழன் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது அந்த நாளில் நமக்கு மரண யோகம் இருக்கக்கூடாது. மாற்றக்கூடிய அந்த பெண்ணிற்கும் சரி கணவனுக்கும் சரி அன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கக்கூடாது. இதெல்லாம் கவனமாக நீங்கள் கேலண்டரில் பார்த்துட்டு மாற்றக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது கண்டிப்பாக ராகு கால நேரம், யமகண்டம் இதெல்லாம் இல்லாத மாதிரி பார்த்து அன்றைய தினம் அந்த நாளில் வரக்கூடிய கௌரி நல்ல நேரம் இல்லைன்னா நல்ல நேரம் பார்த்து நீங்கள் மாற்றிக்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இந்த தகவல்கள் எல்லாமே நம்மளுடைய தினசரி கேலண்டர்லேயே இருக்கும். அதே போல் நம்ம சூரியோதயத்தின் பொழுது மட்டும்தான் மாங்கல்ய சரடு மாற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலே எக்காரணம் கொண்டும் மாங்கல்ய சரடு மாற்றுவது அப்படிங்கிறத செய்யாதீங்க. சூரியோதயம், பிரம்ம முகூர்த்த நேரம் இதெல்லாம் தான் உன்னதமான நேரமாக பார்க்கப்படுது. மாசி கயிறு பாசிப்படியும் அப்படிங்கிற ஒரு பழமொழி நம்மள நிறைய பேர் கேட்டிருப்போம் இல்லைங்களா? அதனால இந்த மாசி மாதத்தில் ஏதாவது ஒரு சில முக்கியமான விசேஷ தினங்கள் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மாசி மாதத்தில் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி, மாசி மக திருநாள் இது எல்லாமே ரொம்பவுமே முக்கியமான நாளாக பார்க்கப்படுது. பொதுவாக ஒரு தாலி கயிறு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அதில் பதினாறு கயிறுகள் கொண்டதான் இருக்கும். பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழணும் அப்படிங்கிறதுக்காகவே முன்னோர்களுடைய சொல் வழக்குக்கு ஏற்றாற் போல பதினாறு செல்வங்களையும் அந்த தம்பதிகள் பெற்று சீரும் சிறப்புமா குடும்ப வாழ்க்கை அமையணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த பதினாறு கயிறுகள் கொண்டு தாலி கயிறானது கட்டப்படுது. இப்படி இந்த முதல் முறை கட்டக்கூடிய தாலி கயிறை பின்னால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா நம்ம அந்த தாலி கயிறை மாற்றும் பொழுது ஒரு சில விஷயங்கள் எல்லாமே கடைபிடித்து செய்தோம் அப்படின்னு சொன்னால் முதல் முறை கட்டும் பொழுது ஏற்படக்கூடிய சந்தோஷம், நிறைவு எல்லாமே நமக்கு வாழ்நாள் முழுவதுமே தொடர்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா தங்க சரடு போட்டிருப்பாங்க. அப்படி அந்த தங்க சரடை ஏதாவது புதுப்பிக்கலாங்கிற ஆசை இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் குறிப்பிட்ட விசேஷ தினங்களில் இந்த மாசி மாதத்தில் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா கால சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல் அவரவர் இப்போ இருக்கக்கூடிய வாழ்க்கைக்கு ஏற்றாற் போல் மாற்றிக்கிட்டாலுமே ஒரு சில விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம தொன்று தொட்டு வரக்கூடிய முறையில் நம்ம கடைபிடித்தோம் அப்படின்னு சொன்னாலே அதனால் ஏற்படக்கூடிய நிறைவு கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கை செழிப்படைவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். இப்படி இந்த சகலவிதமான சௌபாகியங்களையும் அருளக்கூடிய தாலி கயிறு நம்ம கழுத்தில் மாற்றும் பொழுது ஒரு சில விஷயங்களை கடைபிடித்து மாற்றுவது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யணும். பழைய தாலி கயிறை கலட்டுறதுக்கு முன்னாடி சாதாரணமாக ஒரு மஞ்சள் கயிறை நம்மளுடைய கழுத்தில் அணிந்த பிறகு தான் அதை கலற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். தாலி கயிறை முன் பக்கமாக கலற்றுவது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்யணும். அதில் நிறைய உறுப்புகள் எல்லாமே போட்டிருப்போம் இல்லைங்களா? இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா வாழைப்பழம், அதாவது சீ போட்டிருக்கக்கூடிய வாழைப்பழம் போட்டிருப்பாங்க. ஒரு சிலர் முத்து பவளம் இந்த மாதிரி கோர்த்துருப்போம். எப்படி இருந்தாலும் சரி, அதை நம்ம கலற்றும் பொழுது வெறும் தரையில் வைப்பது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. ஒரு பூஜைக்குண்டான தட்டுக்கு மேலேயோ இல்லை ஒரு வஸ்திரம், புது வஸ்திரத்தை நீங்கள் மஞ்சள் நிற வஸ்திரமாக இருக்குது அப்படின்னாக்கா அதை விரிச்சிட்டு அதுக்கு மேலே வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஆனால் கண்டிப்பாக தரையில் வைப்பது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. அதே போல் மாற்றக்கூடிய கயிறு இருக்குது பார்த்தீங்களா? இப்போ ஒரு சிலர் வந்து நல்லா திரித்து அதுக்கப்புறமா தான் கட்டுறது அப்படிங்கிற வழக்கம் இருக்கும். எந்த மாதிரி இருந்தாலும் சரி, அந்த புது தாலி கயிறை அம்மனுடைய பாதத்தில், உங்களுடைய குலதெய்வம் அம்பாள் அப்படின்னு சொல்லும் பொழுது, பெண் தெய்வமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது குலதெய்வத்தினுடைய பாதத்தில் வைத்து வணங்கலாம். இல்லை உங்களுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய பாதத்தில் வைத்து வணங்கிட்டு கணவருடைய கைகளால் தொட்டு கொடுத்ததுக்கு அப்புறமா தான் தாலி கயிறை மாற்றிக்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். இப்போ கணவர் வெளிநாடுல இருக்கிறாரு, எனக்கு தொட்டு தருவதற்குண்டான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அம்மன் படத்துக்கு முன்னாடி வைத்து அதுக்கப்புறமாக மாற்றிக்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அதே மாதிரி அடிக்கடி தாலி கயிற்றை மாற்றுவது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யக்கூடாது. வருடத்தில் ஒரு முறை இல்லைனா இரண்டு முறை மட்டுமே மாற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். ஏன்னா இந்த பதிவை கேட்டதுமே இப்போ தான் ஒரு பக்கமாக நீங்கள் மாற்றிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாசி மாதத்தில் மாற்றணுங்கிற ஆசை வந்து மாற்றலான்னு யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக செய்யக்கூடாது. தொடர்ந்து பின்னால் வரக்கூடிய பதிவுகளை பார்த்துக்கிட்டே வாங்க. அதற்குண்டான நாள் தேர்வு செய்யும் பொழுதும் அதே சமயத்தில் உங்களுடைய கயிறு மாற்றுவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும் பொழுதும் கண்டிப்பாக நீங்கள் மாற்றிக்கலாம். அடுத்தபடியாக தாலி கயிறு மாற்றும் பொழுது கண்டிப்பாக அந்த பெண் பாரம்பரிய உடை அணிந்து கொண்டு மாற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். முடியும் அப்படின்னாக்கா அந்த முகூர்த்த கூறப்புடவை இருக்குது அப்படின்னாக்கா அதை அணிந்து கொண்டு மாற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. தலை நிறைய பூ வைத்துக் கொள்வது, நெற்றி நிறைய குங்குமம் இட்டுக்கொள்வது, இதெல்லாம் செய்து அதுக்கப்புறமா அம்மனுடைய பாதத்தில் வைத்து எடுக்கப்பட்ட அந்த புது தாலி கயிறில் உருக்கள் எல்லாத்தையுமே கோர்த்து அம்பிகையை வணங்கி அணிந்து கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. வீட்டில் மூத்த சுமங்கலிகள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்களுடைய துணை கொண்டு நீங்கள் மாற்றிக்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் நம்ம வீடுகளில் இந்த குறிப்பிட்ட நாளின் பொழுது அந்த தாலி சரடு மாற்றக்கூடிய நாள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாளில் அம்பாளுடைய பாதத்தில் புது தாலி கயிறோ இல்லை தங்க தாலி சரடு வைத்து வழிபடும் பொழுது கண்டிப்பாக அம்பாளுக்கு உகந்த நெய்வேத்தியங்கள் கட்டாயமாக செய்து வைக்கணும். குறைந்தது நீங்கள் சர்க்கரை பொங்கலோ இல்லை பால் பாயாசமோ செய்து வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஆனால் இதெல்லாம் செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய மனநிறைவு தான் கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படிங்கிறத ஏற்படுத்தி தரும். சின்ன சின்ன சந்தோஷங்கள் ஒன்று சேரும் பொழுது கண்டிப்பாக அதனால் ஏற்படக்கூடிய மனமகிழ்ச்சி நம்மளுடைய வாழ்க்கையின் ஓட்டத்திற்கு ரொம்பவுமே உதவி செய்யும். இப்படி இந்த தாலி சரடை மாற்றினதுக்கு அப்புறமா இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே கடைபிடித்து நீங்கள் மாற்றினதுக்கு அப்புறமா கண்டிப்பாக ஒரு சில விஷயங்களையும் தவறாமல் செய்யணும். அந்த பழைய தாலி சரடு இருக்குது பார்த்தீங்களா, அதை என்ன செய்யணுங்கிற சந்தேகம் இன்றளவும் நிறைய பேருக்கு இருக்குது. பொதுவாக வழக்கத்தில் இருக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன்று ஓடுகின்ற நீரில் விடுவது அப்படிங்கிறத செய்வாங்க, இல்லை ஏதாவது ஒரு மரக்கிளையில் கட்டி வைப்பது அப்படிங்கிறத செய்வாங்க.
கூடுமான வரைக்குமே அடுத்தவர்களுடைய கைகளுக்கு கிடைக்காத மாதிரி பார்த்து கொள்வது அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால் ஓடுகின்ற நீரில் விடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. விடக்கூடிய நாளும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் செவ்வாய், வெள்ளி, சனியாக இருக்கக்கூடாது. அதுக்கேற்றாற் போல் பார்த்து நீங்கள் செயல்படுங்க. ஓடுகின்ற நீரே இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது தரையில் அடுத்தவர்களுடைய கால் படாத மாதிரி எந்த முறையை நீங்கள் பின்பற்றி செய்ய முடியும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கேற்றாற் போல் செய்துக்கோங்க. அதே போல் எந்த நாளை நீங்கள் தேர்வு செய்து மாற்றுறீங்களோ இல்லை புது உருக்கள் எல்லாமே சேர்த்து நீங்கள் கோர்த்து கொள்ளுறீங்களோ அந்த நாள் அன்னைக்கு கண்டிப்பாக ஒரு சில விஷயங்களை செய்யணும். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாலி சரடு மாற்றினதுக்கு அப்புறமா பக்கத்தில் பெருமாள் கோவில் இருக்குது அப்படின்னு சொன்னால் பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளையும் தாயாரையும் தரிசிப்பது அப்படிங்கிறது செய்யணும். எதனால் குறிப்பிட்டு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாசி மாதம் அப்படிங்கிறதே விஷ்ணுபதி புண்ணிய காலம் இல்லைங்களா? அதனால் கண்டிப்பாக நமக்கு இந்த குறிப்பிட்ட மாதம் பல்வேறு விதமான பலன்களையும் பெற்றுத்தரணும் அப்படின்னு சொன்னால் பெருமாள் தரிசனம் நமக்கு கோடி நன்மைகளை பெற்றுத்தரும். அதனால் இந்த ஒரு விஷயத்தை கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து கடைபிடிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வரும் பொழுது கிடைக்கக்கூடிய துளசி இலைகள் இருக்குது பார்த்தீங்களா? அப்படி அந்த துளசி இலைகளை எடுத்துகிட்டு வந்து வீடுகளில் தங்கம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணணும், பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணணும் அப்படின்னு சொல்லும் பொழுது பணப்பெட்டியிலையும் தங்க நகைகள் வைக்கக்கூடிய இடத்துலையும் துளசி இலைகளை வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இது எல்லாமே நீங்கள் தாலி சரடு மாற்றக்கூடிய நாளின் பொழுது நீங்கள் செய்தீங்க அப்படின்னாலே கணவனுடைய ஆயுள் ஆரோக்கியம் அனைத்துமே மேம்படும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் செல்வ வளங்கள் அனைத்துமே நிறையக்கூடிய விதத்தில் பெருமாளுடைய அருளும் தாயாருடைய அருளும் பரிபூரணமாக கிடைக்கப்பெறும். அதனால் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே கடைபிடித்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த மாசி மாதம் முடியறதுக்குள்ளேயே நல்ல ஒரு செய்தி உங்களை தேடி வரும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா மாசி மாதத்தில் தாலி சரடு மாற்றக்கூடிய பெண்கள் எந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே செய்யணும், எந்த குறித்த விஷயங்கள் அனைத்துமே கடைபிடிக்கும் பொழுது நமக்கு நல்ல ஒரு செல்வ வளமான வாழ்க்கை வாழ்வதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.